வணக்கம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை பத்து மண்டலங்களாக பிரித்து புதிய நிர்வாக குழுவை அறிவித்த விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயல்பாடுகள் முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் மிக மந்தமாக இருந்து வந்தது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து மாமல்லபுரத்தில் அவர்களுக்கு ஆறுதல் அளித்திருந்தார். அதன் பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயல்பாடுகள் மேலும் மெல்ல மெல்ல சீராக துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இருபத்தெட்டு பேர் அடங்கிய ஒரு குழுவை புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் உருவாக்கியிருந்தார் விஜய் அவர்கள். அதில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார், ராஜ்மோகன் போன்றவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த குழுதான் வரும் காலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்லும், இதுதான் சிறப்பு நிர்வாக குழுவாக செயல்படும் என அறிவித்திருந்தார். மேலும் இன்று காலை ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் பத்து மண்டலங்களாக, அதாவது பத்து தொகுதிகளுக்கு ஒரு மண்டலம் என்ற வீதம் பத்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பத்து மண்டலங்களுக்கும் இரண்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மொத்தமாக இருபது பொறுப்பாளர்கள் இந்த பத்து மண்டலங்களை கவனித்து வருவார்கள். இந்த மண்டலங்களில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கிய செயல்பாடுகள் என அனைத்தையும் விஜயிடமே நேரடியாக தெரிவிப்பார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இன்று முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய நூத்தி பதினெட்டாவது குரு பூஜை நடைபெற்றது. இந்த குரு பூஜையை விஜய் அவர்கள் வீட்டிலிருந்தே முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார் போன்றோர்கள் மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பின்பு பசும்பொன்னுக்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவித்து அவர் சமுதாய மக்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து அடித்தட்டு மக்களுக்காகவும் பாடுபட்டவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவரது ஜெயந்தி விழாவில் தமிழக மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக நாம் பாடுபடுவோம் என உறுதியேற்போம் எனவும் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் மிக வேகமாக செய்து முடிக்க தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆலோசனை வழங்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு சில குறைபாடுகள் இருந்த வண்ணம் இருக்கிறது. அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்ய வேண்டும். மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் என அனைவருமே செயல்படாமல் மந்தமாக இருந்து வருகிறார்கள். இனி வரும் காலங்களில் அவ்வாறு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அவருக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை மிக சிறப்பாக கவனிக்க வேண்டும். மேலும் விஜய் அவர்கள் மிக விரைவில் மீண்டும் தனது சுற்றுப்பயணத்தை அறிவிக்க உள்ளார். இந்த சுற்றுப்பயணம் முன்பு போன்று இல்லாமல் நேரடியாக ஹெலிகாப்டரின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதிகளில் மிகப்பெரிய மேடை அமைத்து அங்கு நடத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அங்கு வரக்கூடிய மக்களுக்கு அனைத்து விதமான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்து தரப்படும். எந்த விதமான சிறு அசம்பாவிதத்திற்கும் வழிவகை செய்துவிடக் கூடாது என அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதற்கென நான்கு தனியார் ஹெலிகாப்டர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த ஹெலிகாப்டர்களை தான் வரும் காலத்தில் விஜய் அவர்கள் பயன்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் கூட்டத்தை தவிர்க்கலாம். மேலும் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இதன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அனைத்து மாவட்டங்களுக்கும் மிக எளிதாக சென்று வர முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது தற்பொழுதைய சுற்றுப்பயணத்திற்கு மட்டும்தான். தேர்தல் காலத்தில் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த மாட்டார்கள். அப்பொழுது அனைத்து தலைவர்களையும் போன்று வாகனங்களில் தான் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.